கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஏசாயா முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் கடைசி பகுதி. உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஹல்லேலூயா. விண்ணப்பங்களோடு வேண்டுதலோடு ஆண்டவரை நோக்கி கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறீர்களா? இந்த வார்த்தையை கேட்கிற உங்களோடு கர்த்தர் இடைப்படுகிறார். கூக்குரலோடு அழுது கொண்டிருக்கிற சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். ஆம், அவர் உருக்கமாய் இறங்கி, ஆம், மனம் இறங்கி அதை கேட்டு ஆண்டவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருள்வார் என்று வசனத்தின் மூலம் சொல்லுகிறார். ஆமென். உங்க கண்ணீரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். உங்க கண்ணீரை துடைக்கும்படி உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு ஆண்டவர் மறு உத்தரவு அருளுகிற தேவனாய் உங்கள் மத்தியிலே இந்த நாளிலே அவர் அசைவாடுகிறார். விண்ணப்பங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதிலை கொடுக்க போகிறார். God bless you all.